சிவாய நம. உலக சாந்திக்குள்ள ஜீவிதம். ஒன்றாம் பாகத்தில் ஈஸ்வர தத்துவம், குரு தத்துவம், சுகிர்த துஷ்கிருதங்கள். சுகிர்தம் என்பது மேன்மையானது என்று பொருள். அது ஈஸ்வரனிடம் சேர்வதற்குள்ள மேலான ஒரு நிலைமை. ஜீவனை தனக்குள் சேர்ப்பதற்கு அறிவாயிருக்கின்ற வாயுவினால் இடைவிடாமல் செய்யப்படுவது புண்ணியம். புண்ணியம் உயர்ந்த பதவியாகிய தருவது. புண்ணியோத் கிறிஸ்டம். அப்பொழுது ராஜாவாகிய, அதாவது சதா சமயமும் மேல்கதியுடன் ஈஸ்வரனை ஈரணம் செய்து கொண்டிருக்கிற நிலைமை. புண்ணியத்தால் உயர்ந்த பதவி அடைந்த சரீகள் எவரோ அவரே கண் கண்ட தெய்வம். துஷ்கிருதம். துஷ்கிருதம் பாவம். பாவம் என்பதற்கு அதோ கதி என்று பொருள். அதாவது தன்னில் இருந்து உண்டான ராகத்து வேஷதிகளால் ஜீவனை அழிய செய்வது. நாம் ஜீவனை சிநேகிக்காமல் நம் ஜீவன் பல விஷயங்களில் போய் சேர்வது மூலம் மூக்கு வழியும் வாய் வழியும் மற்றும் வெளியே போய் அழிந்து கொண்டிருப்பது பாவம். சுகிதத்தில் இருக்கும்போது ஜீவனுக்கு கீழ்கதி இல்லை. அப்போது யாதொரு ஜீவ அம்சையும் செய்ய முடியாது. தன்னிலிருந்து பாவங்களான ராகத்து வேஷ கெட்ட செய்கைகள் உண்டாகாமல் சலித்து கொண்டிருக்கின்ற வாய்வு தன்னிலிருந்து மேலும் கீழுமாய் கதாகதம் செய்து தன் சிறுசில் இருக்கின்ற ஈஸ்வரனிடம் சேர்ந்து மேல்கதியாகி உயரும்போது புண்ணியம் உயர்ந்து மேல் பதவியான போது ராஜாவாகின்றன. அப்போது பரண சிரேஷ்டான ஈஸ்வரனாகிறது. இதற்கு தான் ராஜ பிரதிஷ தேவத என்று சொல்லப்படுகிறது. அதாவது ராஜா கண் கண்ட தெய்வம். புருஷார்த்தம். என் ஜான் பனையான உடம்பிற்கு சிறுசே பிரதானமாக இருக்கின்ற புறம் என்ற வீடு. அந்த சிரசான வீட்டில் சுழுமுனியில் தங்கி இருக்கின்ற பொருள், அதாவது இருதயமான இரும்பு பொட்டியில் சேமித்து வைக்கின்ற தனமே புருஷார்த்தமம் ஆகும். அனுலோமம் என்பது ஜீவசக்தி வாய்வாக பரிணமித்து மூக்கு வழியாக வெளியே போவது. பிரதிலோமம் என்பது அம்மூக்கு வழியாக அவ்வாய்வு தனக்குள் வருவது. திருச்சிற்றம்பலம்.